பிதாவுக்கு மகிமை, துதியின் மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா, எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அன்புக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, இந்த மகா விசேஷமான மகா ஆசீர்வாதமான இந்த christmas பண்டிகை தினத்திற்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, இந்த christmas பண்டிகை ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். இந்த christmas பண்டிகை ஆராதனை நடப்பித்தான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். அதீதமான கிரியை நடப்பிங்க வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, உடைய பரிசுத்த ஆவியான் மூலமாக உடைய ஜனங்களோடு பேசி இடைவிட்டு கிரியை செய்ய வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, உடைய பரிசுத்த ஆவியான் மூலமாக ஜனங்கள் ஆழமான பாவனர் அடைந்து உடைய சொந்த ஜனங்களாக மாறத்தக்கதாக இறக்கி விட வேண்டிக் கொள்கிறோம். உம்மை இரட்சகர் என்றும் உம்மை மீட்பர் என்றும் நீரே மெய்யான தேவன் என்றும் விசுவாசித்து நல்ல பிதாவே மகிமையான ரட்சிப்பை சொந்தமாக்கி உலகத்தில் உடைய சாட்சிகளாக ஜீவிக்க கிருபை செய்ய விட வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, பேதையாகிய தூசியாகிய கந்தையாகிய துடைத்து போடுற அடுக்கை போல காணப்படுகிறதான் அடியான்மே நீர் கிருபையாக இருந்தாலும் இரக்கமாக இருந்தாலும் அடியான் அதீதமாக பலப்படுத்தியாலும் சக்திப்படுத்தியாலும் இந்த பலத்த கருத்தில் உபயோகப்படுத்தியாலும் திருநாமத்தை மயப்படுத்தியாலும் திருவார்த்தையில் பேசி அறிவித்தாலும் அளவில்லாத ஆசீர்வாதங்களை உடைய ஜனங்கள் யாவரும் கட்டளையிட்டாலும் யார் மேலும் கிருபையாக இருக்கமர் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் அன்புள்ள பரபிதாவே, ஆமென். பிதாவுக்கு மகிமை, துதியின் மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம்.
ஆண்டவரே இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 முடியுள்ள வசனங்களை வாசியுங்கள். மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 முடியுள்ள வசனங்கள்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோட கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து, கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவரிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், யூதேயாவுள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அது ஏனென்றால் யூதேயா தேசத்துள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவரிடத்து திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான்.
ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவராக இயேசு உலகத்திலே மாட்டுக்கொட்டையிலே பிறந்தார். அதற்கப்புறம் கொஞ்ச காலம் சத்திரத்திலே தங்கினார். அதற்கப்புறமாக ஏரோது ராஜா ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும் என்ற வகை என்னன்னால் கொஞ்ச காலம் எகிப்து தேசத்திலே காணப்பட்டார். தேசம் 2 வயது ஆவது முன்னதாக திருப்பியும் இஸ்ரேல் தேசத்துக்கு வந்தார்கள். அங்கே தான் தங்கி கொண்டிருந்தார்கள். வாசியங்கள் மத்தேயு சுவிசேஷம் 2வது 1ஆம் வசனம்.
ஏரோது ராஜாவின் நாட்களில்,
ஏரோது அக்காலத்தில் ஆட்சி செய்து வந்தான். ஒரு துஷ்டன், பொல்லாதவன், கொலபாதகாரன் ஏரோது. அவன் அக்காலத்தில் எருசலேமை அரசாட்சி செய்து வந்தான். வாசியங்கள்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது,
மீகா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் பேசுகிற வார்த்தையின்படியே பெத்லகேமில் ஆண்டவர் பிறந்தார். மீகா 5:2 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே,
எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே,
நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்த
யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாக இருந்தும்
இஸ்ரவேலை ஆளப்போகிறவர்
இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய
அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வ காலத்தினுடைய பூர்வத்திலேயே ஆண்டவர் இப்படி மிக தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் பேசுகிற வார்த்தையின்படியே பெத்லகேமில் ஆண்டவர் பிறந்தார்.
பூர்வகாலத்தினுடையது.
மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார். அவர் முதலாவது தரிசித்தது யார்? ஆடு மேய்க்கிறதான சாதாரணமான ஜனங்கள். இனி அதற்கப்புறமாக அநேகர் ஆண்டவர் தரிசித்தார்கள். வாசியங்கள்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து,
வானசாஸ்திரிகள் 3 பேர். வானசாஸ்திரிகள் 3 பேர். அவர்கள் எருசலேம் கிழக்குள்ளதான, கிழக்கிலே என்றால் எருசலேம் அல்லது இஸ்ரேல் நாட்டு கிழக்கே உள்ளதான நாடு, இஸ்ரேல் தேசத்துக்கு கிழக்கில் உள்ள ஒரு நாட்டிலிருந்து, இந்தியாவிலிருந்து தான் சென்றார்கள். இந்தியா தேசத்திலிருந்து 3 வான சாஸ்திரிகள் அங்கு சென்றார்கள். அவர்கள் ராஜாக்களுக்கு குருக்களாக காணப்பட்டவர்கள். காலத்திலே இந்தியாவில் பிரதானமாக காணப்பட்ட 3 ராஜாக்களுக்கு இவர்கள் குருக்களாக இருந்தவர்கள்.
அவர்களுக்கு எல்லா காரியங்களும் கற்றுக் கொடுக்கிறவர்கள். இவர்கள் சொல்லுகிறபடி தான் அவர்கள் எல்லாம் செய்வார்கள். என்ன செய்ய வேண்டுமானாலும் இந்த குருவிடத்தில் கேட்டு தான், அல்லது இந்த சாஸ்திரி அல்லது வான சாஸ்திரிகள் அவர்களிடத்தில் கேட்டு தான் எதானாலும் செய்வார்கள். எதானாலும் அவர்களது கேட்டு ஆலோசித்தல்லாமல் இதை செய்ய மாட்டார்கள். இவர்கள் அவர்களது குருக்கள். அவர்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தவர்கள் இவர்கள் தான். ஆளுகை செய்ய வேண்டிய முறைகள் மற்றும் உலகத்தில் உள்ள காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அவர்கள் ராஜாக்களோட மேலானவர்கள் என்று சொல்லலாம். எப்படி? அவர்களது ஆசனம், அவர்கள் இருக்கிறதான இருக்கை ராஜாவோட சிங்காசனத்து வலது பக்கம் வைக்கப்பட்டிருக்கும். குரு எங்கே இருப்பார்? ராஜாவுக்கு வலது பக்கத்தில். ராஜா இருக்கிறான்னு வைத்துக்கொள்வோம். அப்பொழுது குரு இல்லை. குரு வந்தால் எழும்பி நின்று பணிவாக வணங்கி அவனுடைய இருக்கையில் இருப்பான். குருக்கள் வேற எங்கே போகும்போது குருவுடைய பாதரட்சைகளை ராஜாவின் வலது பக்கத்தில் இருக்கிறதான சிங்காசனத்தின் கீழ்ப்பக்கத்தில் வைப்பார்கள். அதை தொட்டு கும்பிடுவார்கள். ஆளுந்தான பாத பூஜை செய்வார்கள், பாதத்தை தொட்டு கும்பிடுவார்கள். அவ்விதமாக பணிவாக காணப்படுவார்கள் குருக்களிடம். குரு என்றால் ராஜாவிடம் மேலானவன். அறிவாளிகள், ஞான உடையவர்கள், மிகுந்த அறிவுடையவர்கள், மிகுந்த புத்திசாலிகள், மிகுந்த ஞானிகள், சிறந்த ஞானிகள். உலக அறிவிலும் மற்ற அறிவிலும் நல்ல அறிவாளி, சிறந்த அறிவுடையவர்கள். சாதாரண ஆட்கள் அல்ல, சாதாரண மனுஷர்கள் அல்ல. இந்த சாஸ்திரிகள் சொல்லுவார். இங்கே சாஸ்திரிகள் வேற சொல்லுவார்கள். அந்த சாஸ்திரிகள் ஒன்றும் அல்ல, ராஜாக்களுடைய குருக்கள். இப்படி பிரதானமாக இருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? விவாகம் பண்ணாமலே இருப்பார்கள். இவர்களும் விவாகம் பண்ணாமல் அப்படி இருந்தவர்கள், அப்படியே இருந்து கொள்வார்கள், அப்படியே துறவிகளாக இருந்து கொள்வார்கள். அவ்வளவு நிஷ்டையோடு, அவ்வளவு ஒரு வைராக்கியத்தோடு அவ்விதமாக காணப்படுவார்கள். இவர்கள் தினம் வேலை என்ன? வானத்தை பார்ப்பார்கள். வானத்தை எப்போ பார்த்து கொண்டே இருப்பார். பார்த்து அதில் உள்ளதான மாற்றங்களை எல்லாம் வைத்து அநேக காரியங்களை கண்டுபிடித்துக் கொள்வார்கள். வானத்தில் தோன்றுகிறதான மாற்றங்களை வைத்து அநேக காரியங்களை கண்டுபிடிக்க அவர்கள் கெட்டிக்காரர்கள். வானத்தின் தோற்றங்கள் மாறுபடுவதற்கு ஏற்றபடி அவர்கள் அவர்களுடைய ஞானத்தினால் என்னென்ன சம்பவிக்கும் என்பதை அறிந்து உணர்ந்து ராஜாவுக்கெல்லாம் அறிவித்து அப்படி காணப்பட்டவர்கள். அவ்வளவு அவ்வளவு ஞானம். இவர்கள் மூன்று பேரும் ஆண்டவர் குறித்து அறிந்திருந்தால் எப்படி? அக்காலத்தில் யூதர்கள் அல்ல இஸ்ரவேலர்கள் உலகத்தின் பல பாகத்திலும் சிதறுண்டு காணப்பட்டார்கள். இந்தியா தேசத்திலும் காணப்பட்டார்கள். இன்னும் பல நாடுகளிலும் இஸ்ரேல் ஜனங்கள் சிதறுண்டு காணப்பட்டார்கள். அங்கங்கா வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். போகிற இடங்களெல்லாம் அவர்கள் தங்கள் ஆண்டவரை குறித்து சொல்லுவார்கள்.
தேவனாகிய கர்த்தரை குறித்து சொல்லுவார்கள், கர்த்தராகிய தேவனை குறித்து சொல்லுவார்கள், அவருடைய வல்லமையான கிரியைகளை குறித்தெல்லாம் சொல்லுவார்கள். செங்கடலை பிளர்ந்தது, இன்னும் பற்பல காரியங்கள் ஆண்டவர் செய்தார், அதெல்லாம் குறித்து மற்ற ஜனங்களை சொல்லுவார்கள். நாங்கள் இப்படி விசேஷமாக இருந்த ஜாதியார் இப்பொழுது எங்களுக்கு இப்படி வந்து போன, நாங்கள் அங்கங்கே சிதறடிக்கப்பட்டு சின்ன பின்னமாக இப்படி காணப்படுகிறோம். எங்களுக்கு ஒரு மேசியா வருவார், எங்களுக்கு அவர் மூலமாக இழந்து போனதான ஆசீர்வாதங்களெல்லாம் உண்டாகும், நாங்கள் ஒன்றாயிருப்போம் என்ற காரியங்களை எல்லாம் சொல்லுவார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிழக்கிலுள்ள சாஸ்திரிகள் விந்தையான ஓர் நட்சத்திரத்தை கண்டு, கிழக்கிலுள்ள சாஸ்திரிகள் விந்தையான ஓர் நட்சத்திரத்தை கண்டு, கிறிஸ்து பிறந்தார் என்று திட்டமாய் தாமறிந்து, கிறிஸ்து பிறந்தார் என்று திட்டமாய் தாமறிந்து, கிறிஸ்துவை பணிந்து கொள்ள கால்நடையாய் வந்தனர். பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய், பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய். சாஸ்திரிகள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பிள்ளையாம் இயேசுவை தொழுது கொண்டு, சாஸ்திரிகள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பிள்ளையாம் இயேசுவை தொழுது கொண்டு, பொன்னும் தூபவர்க்கமும் வெள்ளை போளமும், பொன்னும் தூபவர்க்கமும் வெள்ளை போளமும் காணிக்கையாய் பணிவாய் வைத்து சென்றனர். பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய், பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய். ராஜாவும் தேவனுமான கிறிஸ்து பாடுபட்டு மரித்து, ராஜாவும் தேவனுமான கிறிஸ்து பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்படுவார் என்று தாம் முன்னறிந்து, அடக்கம் பண்ணப்படுவார் என்று தாம் முன்னறிந்து, பொன் தூபவர்க்கம் வெள்ளை போளம் வைத்தனர். பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய், பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய். சுகம் பலமாறுதல், சமாதானம் சந்தோஷம் யாவும் பெற்று, சுகம் பலமாறுதல், சமாதானம் சந்தோஷம் யாவும் பெற்று, பரிசுத்த கோடலாம் பரலோக பாக்கியம் பெற, பரிசுத்த கோடலாம் பரலோக பாக்கியம் பெற, நம் பாவ துக்கங்களை தாமே சுமக்க பிறந்தார், பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய், பிறந்தார் இயேசு நமக்காய், இரட்சகராய் பிறந்தார் இயேசு நமக்காய்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.